வணக்கம். இன்னைக்கு வீடியோல ரிஷப ராசிக்கு சனியின் வக்ர பெயர்ச்சி என்ன மாதிரி பலன்களை தரும்? ரிஷப ராசிக்கு 10ஆம் இடத்திற்கும் 9ஆம் இடத்திற்கும் அதிபதி சனி பகவான். அதாவது யோகஸ்தானத்திற்கும் அதிபதி சனி பகவான், தொழில் ஸ்தானத்திற்கும் அதிபதி சனி பகவான். இன்னொன்னு, எந்த ராசியா இருந்தாலும் அந்த ராசியோட தொழில் காரகன் யார் அப்படின்னா சனி. அப்ப தொழில் காரகனான சனியும் தொழில் ஸ்தானாதிபதியான சனியும் உங்களுக்கு இந்த வக்ர பெயர்ச்சியில் என்ன பலன்களை தருவார்? காரணம், அவர் தன்னுடைய மூணாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்கிறார். 12ஆம் இடம் என்பது விரயஸ்தானம். இன்னொன்னு, ஏழாம் பார்வையா உங்க ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கிறார். இன்னொன்னு, 10ஆம் பார்வையாக சனி பகவான் உங்க ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப என்ன மாதிரி பலனை தருவார்? இவ்வளவு நாள் கொடுத்த பலனே பெருசா ஒன்னும் தெரியல. சனி பெயர்ச்சி ஆகி கிட்டத்தட்ட 1.5 வருஷம் ஆயிடுச்சு. ஆனா பெரிய அளவுல ஒரு மாற்றம் கிடைக்காத ராசி ரிஷப ராசி. ஆனா எல்லாருக்குமே நல்லது செஞ்சு எல்லாரும் வாழ்க்கையில உயரணும்னு நினைச்சு எல்லாருக்குமே எப்பொழுதுமே உதவிகரமா தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ரிஷப ராசிக்கு ஏன் நல்லது நடக்கல? சனி பகவான் இவ்வளவு நாள் ஏன் பலன் கொடுக்கல அப்படின்னா, சனி பகவான் தான் இருக்கும் இடத்திலிருந்து 3, 4 மற்றும் 7ஆம் இடம் உங்க ராசிக்கு. ஆனால் அவரோட பார்வையில 3, 7, 10 இந்த பார்வைகள்ல அவர் பார்த்தது அவ்வளவு சிறப்பான கிரக அமைப்புல இல்ல. ஏன்னா குருவும் உங்க ராசிக்கு விரயஸ்தானத்துல இருந்தார். இது எல்லாம் தான் உங்களுக்கு பலன்களை பெருசா கொடுக்கல. இப்போ அவர் வக்ரம் பெறுகிறார். அப்ப வக்ரம் பெறும் பொழுதாவது மாற்றம் கிடைக்குமானா கண்டிப்பாக மாற்றம் கிடைக்கும். எப்பொழுதுமே ஒரு கிரகம் வக்ரம் பெற்றிருந்து உங்கள் ஜனனகால ஜாதகத்திலும் வக்ரம் உள்ள கிரகத்தை சனி பார்த்தாலோ அல்லது சனியின் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களோ நல்ல பலனை தரும். இந்த சனி வக்ர பெயர்ச்சி எப்ப அதிக பலன் தரும்னா, உங்க ஜனனகால ஜாதகத்துல சனி வக்ரமா இருந்தா நல்ல பலனை தரும். அதே மாதிரி சனியின் நட்சத்திரத்துல என்ன கிரகம் இருக்கோ அந்த கிரகம் உங்களுக்கு சாதகமான இடம்னா அந்த பலனும் ரொம்ப பெரிய அளவுல உங்களுக்கு கிடைக்கும். இந்த கோச்சார சனி உங்க ஜாதகத்துல எந்த இடங்களை பார்க்குது, அது உங்கள் லக்னத்திற்கு எத்தனாவது இடம், உங்களுக்கு நடக்கிற தசாபுத்தி என்ன, இதெல்லாம் சிறப்பாக இருக்கிற பட்சத்துல இந்த சனி வக்ர பெயர்ச்சி ரிஷப ராசிக்கு சூப்பரா இருக்கும். எல்லா தடைகளும் நீக்கிடும், கஷ்டங்கள் குறைஞ்சிடும், கவலைகள் விலகிடும், உங்களோட எல்லா விதமான வளர்ச்சியும் இன்னும் அடுத்த லெவலுக்கு போறதுக்கு இந்த வக்ர பயிற்சி காரணமா இருக்கும். காரணம், தொழில்காரகனான சனியும் தொழில் ஸ்தானாதிபதியான சனியும் உங்களுக்கு இப்ப வக்ரம் பெறுகிறார். அப்ப அது பெரிய மாற்றத்தை தரும். இப்ப நம்ம ரிஷப ராசி அப்படின்னா இந்த ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் எது அப்படிங்கிறத பார்ப்போம். ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் கார்த்திகை நட்சத்திரத்துல 2, 3, 4ஆம் பாதம், ரோகிணி நட்சத்திரத்துல 1, 2, 3, 4ஆம் பாதம், மிருகசிரீச நட்சத்திரத்துல 1, 2ஆம் பாதத்தை கொண்டது ரிஷப ராசி. ரிஷப ராசியின் அதிபதி சுக்கிரன். ரிஷப ராசியில் உச்சம் பெறும் கிரகம் சந்திரன். இந்த ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரமான கார்த்திகை நட்சத்திரம்ங்கிறது சூரியனின் நட்சத்திரம், ரோஹிணி என்பது சந்திரனின் நட்சத்திரம், மிருகசிரீசம் என்பது செவ்வாயின் நட்சத்திரம். அப்படிப்பட்ட ரிஷப ராசிக்காரர்கள் இயற்கையாகவே மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள். அந்த உதவியை இன்முகத்தோடு செய்யக்கூடியவர்கள். அந்த உதவியை செஞ்சுட்டு அது எந்த அளவுக்கு அவங்களுக்கு பலன் கொடுத்ததுன்னு ஃபாலோ பண்ணக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட நல்ல குணம் கொண்ட ரிஷப ராசியினருக்கு இந்த சனியின் பலன் பெருசா இது வரைக்கும் கிடைக்கல. இந்த சனி வக்ர பெயர்ச்சி அவர்களுக்கு பெரிய மாற்றத்தை தரும். வக்ரம்னா என்ன அப்படின்னா, சனி வக்ரம் அப்படின்னா அல்லது எந்த கிரகமும் வக்ரம் அப்படின்னாலே பூமிக்கு மிக அருகாமையில் ஒரு கிரகம் வரும் பொழுது அது அந்த இடத்த வேகமா கடக்கும். இப்ப நம்ம பஸ்ல போறோம் அல்லது ட்ரெயின்ல போகும்போது நம்ம உட்கார்ந்து இருக்கும்போது இப்ப சைட்ல ஜன்னல் வழியா பாத்தீங்கன்னா மரமோ அல்லது கரண்ட் கம்பமோ பின்னோக்கி வேகமா போற மாதிரி தெரியும். அது உண்மை இல்லைன்னு உங்களுக்கும் தெரியும். அந்த மாதிரி பூமியை ஒரு வந்து அருகாமையில வரும் பொழுது அந்த கிரகம் வேகமா கடக்க முற்படும் பொழுது அந்த கிரகம் பின்னோக்கி செல்வது போன்ற ஒரு தோற்றம் ஏற்படும். அதுக்கு பேரு தான் வக்ரம். அப்படிப்பட்ட வக்ர பெயர்ச்சி எப்பவுமே நல்ல கிரக அமைப்பு ஜாதகத்துல இருந்ததுன்னா வக்ர காலங்கள் மிக சூப்பரா வேலை செய்யும். அப்ப ரிஷப ராசிக்கு எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிறதா இதுல பாக்குறோம். இந்த வக்ரம் எவ்வளவு நாள் இருக்கு அப்படின்னா ஜூன் 29ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் சற்றேறக்குறைய 140 நாள். சரியாக சொல்லணும்னா 139 நாள் இந்த வக்ர பயிற்சி நிகழ்குது. ஒரு வாரம் 10 நாள் பயிற்சினா கூட நம்ம ஏதாவது செய்யறதுக்குள்ள அல்லது நம்ம ஒரு வெளியூர் போயிட்டு வரோம்னா முடிஞ்சிடும். ஆனா இது 139 நாட்கள். எந்த கிரக பயிற்சியையும் விட சனி பயிற்சி நம்ம எப்பவுமே ரொம்ப பயத்தோட எதிர்கொள்வோம். காரணம், சனி பகவான் நீதிமான், கர்மகாரகன். ஒருவரின் கர்மாவை வைத்து பாவ புண்ணியங்களை வைத்து அவர்களை நல்வழிப்படுத்தக்கூடியவர், தன்னோட சாட்டையை சுழற்றக்கூடியவர் சனி பகவான். அப்ப அந்த சனி பெயர்ச்சியும் சரி, சனி வக்ர பெயர்ச்சியும் ஒவ்வொருவரோட வாழ்க்கையிலும் பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய திருப்பு முனையையும் தரும். அந்த மாற்றம் திருப்பு முனை ரிஷப ராசிக்கு நல்லதா இருக்குமா? அதுதான் முக்கியம். நல்லதா இருக்கும், சிறப்பான வக்ர பயிற்சியா இருக்கும். இழந்ததை பெற்று விடலாம், தொலைத்ததை மீட்டு விடலாம், வளர்ச்சி அடுத்த லெவலுக்கு போவோம். அது தொழில், வேலை, வியாபாரம். ரிஷப ராசியில குரு பகவான் இருக்கிறார். அவர் ரிஷப ராசியில் இருந்து 7ஆம் இடத்தை பார்க்கிறார். அதே இடத்தை சனி பகவானும் தன்னுடைய 10ஆம் பார்வையால் பார்க்கிறார். அதாவது ரிஷப ராசிக்கு 7ஆம் இடம்ங்கிறது விருச்சிக ராசி. அந்த விருச்சிக ராசியை சனி பகவான் தன்னுடைய 10ஆம் பார்வையால் பார்க்கிறார். அப்ப 7ஆம் இடம் ஸ்ட்ராங் ஆகுது. அப்ப 7ஆம் இடம் ரொம்ப வலிமை பெறும் பொழுது உங்களுக்கு திருமண தடை நீங்கிடும். ரிஷப ராசிக்கு மட்டும் அடிஷ்னலா ஒரு பாயிண்ட் சொல்லணும்னா, ஏற்கனவே திருமணமாகி ஏதாவது சூழ்நிலையில முதல் தரம் இறந்துட்டாங்க அல்லது விவாகரத்தாயிடுச்சுன்னா அவர்களுக்கு இரண்டாவது திருமணம் செய்யறதுக்கும் இந்த கிரக அமைப்பு பெரிய அளவுல சப்போர்ட் பண்ணும். நீங்க விரும்பிய வரன் கிடைக்கும். அது முதல் திருமணமோ இரண்டாவது திருமணமோ. மொத்தத்துல ரிஷப ராசியோட திருமண கனவு நனவாகக்கூடிய ஒரு அருமையான வக்ர பயிற்சி இது. இந்த சனி வக்ர பயிற்சி ஃபர்ஸ்ட் உங்களுக்கு செஞ்சு கொடுக்கிறது திருமண வயதில் இருப்பவர்களுக்கும் அல்லது இரண்டாவது திருமணத்திற்கு காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கும் நல்ல வரனை அமைச்சு தந்துடும். அது ரொம்ப நல்ல பலன். இந்த திருமணம்னு சொல்லும் போது எனக்கு ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி ஒருத்தங்க என்கிட்ட ஜாதகம் பார்த்தாங்க.
அவங்க சொன்ன ஒரு விஷயம் எனக்கு வந்து ரொம்ப பெரிய ஆச்சரியமா இருந்தது. அவங்க எங்கிட்ட சொன்னது, ரிஷப ராசிங்க 7ஆம் இடத்துல வந்து எங்க பையனுக்கு ஜாதகத்துல குரு இருக்கிறார், அந்த குருவை கோச்சார குரு பாக்குது. அப்ப 7ஆம் இடத்துல குரு அமர்ந்திருக்குது, குரு பாக்குறதுனால அது குருதான் கல்யாணத்துக்கான கிரகம், அதனால அது வந்து காரகோ பாவனாஸ்தின்னு சொன்னாங்க. அப்ப கல்யாணத்துக்கான கிரகம் அந்த இடத்திலேயே இருக்கிறதுனால, அந்த இடத்தையே கோச்சார குருவும் பாக்குறதுனால கல்யாண வாழ்க்கை நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டாங்கன்னு. ரொம்ப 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 தப்பு. எந்த ஜோசியர் அப்படி சொன்னாங்கன்னு தெரியல. குரு பகவான் அப்படிங்கிறவர் கலத்திரக்காரகன் கிடையாது. கலத்திரம்ங்கிறது கல்யாணம், கல்யாணத்துக்கான கிரகம் உங்க ராசி அதிபதியான சுக்கிரன். குரு பகவான்கிறவர் மங்களகாரகன். ஒரு மனிதனுக்கு மங்கள காரியங்கள் நடக்கிறதுக்கு உதவி செய்யக்கூடிய கிரகம் தான் குரு பகவான். இதே குரு பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறாருன்னா நம்ம சொல்லலாம். காரணம், 5ஆம் இடம் என்பது குழந்தை ஸ்தானம், குழந்தை காரகன் தான் குரு. அவர் 5ஆம் இடத்துல இருந்தா காரகோ பாவனாஸ்தினால் குழந்தை பாக்கியம் தடைபடும் சொல்லலாம். குருவின் பார்வை, குருவை பார்க்கக்கூடிய கிரகத்தோட அடிப்படையில அந்த காரகோ பாவனாஸ்தி கூட அடிபட்டு போயிரும். இந்த இடத்துலதான் ஒரு ஜாதகருடைய ஜாதகத்தை முழுமையா ஆய்வு செஞ்சாதான் இது தெரியும். பொத்தாம் பொதுவா சொல்லக்கூடாது. அதுலயும் அந்த பொன் வீட்டுல வந்து இவங்க பையனை ரொம்ப பிடிக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க தான் வந்து வேணாம்னு சொல்லிட்டாங்களாம். அதாவது இந்த மாதிரி ஜோதிடர் சொல்லிட்டாரு, அவர் ரொம்ப பிரபலமான ஜோதிடரு, அதனால நம்ம வேணாம்னு நாங்க சொல்லிட்டோம். அவங்க வந்து ரொம்ப விரும்புனாங்க, பையனோட குணம், எங்க வீட்டுல வந்து அந்த பொண்ணு நிறைய நேரத்துல வந்து பழகி இருக்கு, அதனால அந்த பொண்ணுக்கும் விருப்பம், அவங்க குடும்பத்துக்கும் விருப்பம், எங்களுக்கும் விருப்பம், ஆனா எங்க ஜோதிடர் வேணான்னு சொல்லிட்டாருன்னு எங்கிட்ட பேசும்போது நான் சொன்னேன், ஏமா இப்ப கேட்டீங்களான்னு. இல்லைங்க, போன வாரம் அந்த பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு, இப்ப என் பையனுக்கு வந்து இப்ப இனிமேல் என்ன பண்றது அப்படின்னு. அப்ப ஒரு அருமையான வாய்ப்பு, ஒரு மனசுக்கு பிடிச்ச ரெண்டு குடும்பமும் ஒத்து வந்து பையனுக்கும் பொண்ணுக்கும் பிடிச்ச ஒரு அருமையான வாழ்க்கைய ஒரு ஜோதிடர் சரியில்லாம சொன்னதுனால அந்த வாழ்க்கை வீணா போச்சு. அந்த ஜோடி வந்து சேர்ந்து வாழ முடியாம போயிடுச்சு. அப்ப இந்த மாதிரி அரையும் குறையுமா தெரிஞ்சுக்கிட்டு தயவு செய்து ஜோதிடர்கள் பலன் சொல்லாம, காரகோ பாவ நாஸ்திங்கிறது ஒரு ஏதாவது ஒரு இடத்துக்கு, இப்ப 5ஆம் இடம்னா 5ஆம் இடத்துல குரு இருந்தா அது காரகோ பாவ நாஸ்தின்னு சொல்லலாம். 6ஆம் இடத்திற்கு அதிபதி அங்க இருந்தா காரகோ பாவநாஸ்தி. அதுல கூட நிறைய விதிவிலக்கு இருக்கு. அந்த விதிவிலக்கை தயவு செய்து ஜோதிடர்கள் தெரிஞ்சுக்கிட்டு பலன் சொல்லுங்க. அப்படி தெரியலன்னா இது எனக்கு சந்தேகமா இருக்குன்னு கூட எங்களை மாதிரி ஆட்களுக்கு நீங்க அனுப்பிச்சிடுங்க. இல்ல நீங்க கூட எங்களை கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. அதை விட்டுட்டு தவறுதலா சொல்லி ஒரு அருமையான ஒரு வாழ்க்கை அமையறதை நம்ம தடுக்கிறதுக்கு காரணமா இருக்கக்கூடாது. ஏன்னா இதை வந்து எல்லாருக்குமே நான் சொல்லணும்னு நினைச்சேன். அதனாலதான் இப்ப அந்த கரெக்டா அந்த ரிஷபராசின்னு வரும்போது நான் இதை உங்களுக்கு சொல்ல வேண்டியதா போச்சு. வேலையில ஆள் கிடைக்கல, எனக்கு சரியான திறமையான ஆள் என்கிட்ட இல்ல, நான் வேலை செய்யற காலத்துல எல்லாம் நான் நல்ல முதலாளிக்கு விசுவாசமா என்னோட மேனேஜருக்கு ரொம்ப மதிப்பு கொடுத்து நான் செஞ்சேன், ஆனா இப்ப வேலையாட்கள் அப்படி இல்லைன்னு நிறைய பேர் புலம்புறீங்க. அந்த மாதிரி உங்களோட தொழில் வியாபாரத்துல, சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில வேலையாட்கள் சரியா கிடைக்கல அல்லது நல்ல வேலையாட்கள் அமையலன்னா இப்போ அதற்கான அமைப்பு கிடைக்கும். உங்களுக்கு நல்ல வேலையாட்கள், திறமையான வேலையாட்கள், நேர்மையான வேலையாட்கள் கிடைப்பாங்க. அதுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்.
தொழில் வியாபாரத்துல ஏதாவது டெவலப் பண்ணணும், அல்லது ஏதாவது நீங்க புது மிஷின் வாங்கியிருக்கீங்க, புது எக்யூப்மெண்ட் ஏதாவது நீங்க வந்து இன்ஸ்டால் பண்ணிருக்கீங்க, இல்ல டெக்னாலஜி ஏதாவது அப்டேட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து இன்னும் நடைமுறைக்கு வரல, ஏதோ ஒரு காரணத்துல அதை நாங்க வந்து இன்னும் செயல்படுத்த முடியலன்னா அதெல்லாம் செயல்படும். ஒரு மிஷின் பழசு ரிப்பேர் ஆயிடுச்சு, அதுக்கு ஏதாவது ஒரு ஸ்பேர் பார்ட்ஸ் கிடைக்கல, அந்த ஸ்பேருக்காக நாங்க வெயிட் பண்ணோம், அந்த ஸ்பேர் இல்லாததுனால அந்த மிஷினே ஓடாம இருக்குன்னா இப்போ அந்த ஸ்பேர் கிடைச்சிடும். அல்லது உள்ளூர்லயே உங்களுக்கு ஈஸியா கிடைக்கிற மாதிரி அந்த ஸ்பேர் வந்து உங்களுக்கு ஐடென்டிஃபை ஆகும். அதை வச்சு நீங்க பழுதான இயந்திரத்தை மீண்டும் பழைய நிலைக்கு நீங்க மாற்றி அதை உற்பத்திக்கு பயன்படுத்துறதுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி சூப்பரா சப்போர்ட் பண்ணும். வண்டி வாகனம் ஏதாவது பழுது நீக்கணும், அல்லது வீட்டை புதுப்பிக்கணும், அல்லது வீட்டுல ஒரு ஃப்ளோர் மேல கட்டணும் அப்படின்னா அதுக்கு எல்லாமே இப்ப அருமையான காலகட்டம். ஒரு வீட்டு மனை இருக்கு, அது வந்து செடி மரம் கொடி முள்ளு இந்த மாதிரி புதரா இருக்கு, அது வந்து பயன்படுத்த முடியாம இருக்குன்னா அதெல்லாம் சுத்தம் படுத்தலாம். அந்த இடத்தை நீங்க பயனுள்ள விதத்துல பயன்படுத்துறதுக்கு மாத்தி அமைக்கலாம். அதுக்கெல்லாம் இப்போ அருமையான கிரக அமைப்பு இருக்கிறனால சப்போர்ட் பண்ணிடும். சனி வக்ரமா இருக்கும் பொழுது நீங்க வீட்டை அழகுபடுத்துறதோ, வண்டி வாகனங்களை பழுது நீக்கிறதோ, வீட்டுல ஏதாவது ப்ராப்ளம் இருந்தா அதை சரி செய்யறது, அல்லது கிராக் விட்டு இருந்துச்சுன்னா அதை சரி பண்றது, ஜன்னல் சரியா சாத்தல, கதவு பழுதா இருக்குன்னா அதை எல்லாத்தையும் சரி பண்றதுக்கு கிரக அமைப்பு சூப்பரா இருக்கிறனால அந்த மாதிரி முயற்சிகள் எல்லாமே இப்போ உங்களுக்கு பலன் தரும். சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிற இந்த காலத்துல அவர் ஏழாம் பார்வையா உங்க ராசிக்கு நாலாம் இடமான சிம்ம ராசியை பாக்குறதுனால அரசு சார்ந்த அப்ரூவல் ஏதாவது பில்டிங்க்கோ கம்பெனிக்கோ அல்லது ஃபேக்டரிக்கு நீங்க பண்ற பிசினஸ்க்கு வாங்கணும், அல்லது உங்களுக்கு தனிப்பட்ட கவர்மெண்ட் சான்றிதழ் ஏதாவது வாங்கணும், மானியம் ஏதாவது வரணும் அப்படின்னா அது எல்லாத்தையும் நீங்க இப்ப அப்ளை பண்ணலாம், அல்லது அப்ளை பண்ணியிருந்தா ஃபாலோ பண்ண இப்ப கிடைக்கும். திருமண வரன் கிடைச்சிரும்னு சொல்லியிருக்கோம். குழந்தை பாக்கியமும் அதே மாதிரிதான். இப்ப குழந்தை பாக்கியமும் உங்களுக்கு எளிதில் கிடைக்கும். நீண்ட காலமா காத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா இப்ப நல்ல செய்தி கிடைக்கும். ஒரு குழந்தை இருக்கு, இன்னொரு குழந்தை இல்லை அப்படின்னா அதுவும் இப்ப கிடைக்கும். காரணம், உங்களோட ராசியிலேயே குரு இருக்கிறார். அது உங்களுக்கு நல்ல பலனை தரும். அப்ப இந்த காலகட்டத்துல சனி வக்ரமாகவும் இருப்பதால் நிச்சயமாக மருத்துவத்தின் வழியாக நீங்க குழந்தை பாக்கியம் பெறணும்னாலும் பெற்றுக்கொள்ளலாம், அல்லது இயற்கையாகவும் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ரொம்ப நாளா ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட்ல இருக்கோம், ஆனா அந்த ட்ரீட்மெண்ட்ல இருந்து நல்ல ரிசல்ட்டே வரல, ரொம்ப நாள் நாங்க ஹாஸ்பிட்டலே இருக்கிறோம், ஆனா எங்களுக்கு ஒரு நல்ல பதில் கிடைக்கல, நோய் சரியாகுமானே தெரியல அப்படின்னு நினைக்கிற நிறைய ரிஷபராசிக்காரங்களுக்கு இப்ப நோய் குணமாயிடும். உங்க பிரச்சனை சரியாயி நீங்க வீடு திரும்பிடலாம். நோய்க்கு சரியான மருந்து கிடைக்கலன்னு கவலைப்பட்டவங்களுக்கு இப்ப சரியான மருத்துவம் கிடைக்கும், நல்ல மருத்துவமனை அமையும். நிறைய பேருக்கு எங்க ட்ரீட்மெண்ட் பண்றதுன்னே குழப்பமா இருக்கும். இப்ப சரியான மருத்துவர், சரியான மருத்துவமனை அமையறதுக்கும் இந்த சனி வக்ர காலமான ஜூன் 29ல இருந்து நவம்பர் 15 வரைக்கும் உங்களுக்கு ஏற்ற காலகட்டம். அப்ப ஏதாவது ஒரு நோய்க்கு நீங்க ஆபரேஷன் பண்ணிக்கணும் அப்படின்னு இருந்தீங்கன்னா இப்ப அதற்கான முயற்சி எடுக்கலாம். அதற்கான மருத்துவர், அதுக்கான ஹாஸ்பிட்டலை நீங்க தேர்ந்தெடுத்து இப்ப போய் அட்மிட் ஆகி நீங்க அதை செஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இமீடியட் ரெக்கவரி கிடைச்சிடும். திருமணம் கிடைச்சிடும்னு சொல்லியிருக்கோம், குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லியிருக்கோம். ஜாதகம் ஏதாவது எங்க லோக்கல்ல பார்க்கணும்னா எங்களுக்கு அதுக்கு அமைப்பு இல்லையேன்னு நினைக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் கேட்டுக்கொண்டதற்குனங்க.
உங்களுக்கு ஒரு பக்க ஜாதகம் வேணும்னா 99 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். 50க்கும் மேற்பட்ட பக்கங்கள் உள்ள ஜாதகத்தை 399 ரூபாய்க்கும், கைப்பட நானே எழுதி கொடுக்கக்கூடிய மேனுவலான ஜாதகம் நோட்டுல எழுதி கொடுக்கக்கூடியதும் நம்ம அலுவலகத்திலிருந்து நீங்க கான்டாக்ட் பண்ணி எழுதி வாங்கிக்கலாம். ஒரு பக்கம் 50 பக்கம் உள்ளது ஒரு வாரத்துல வாங்கிக்கலாம். மேனுவலாக எழுதக்கூடியதுக்கு 15 நாள்ல இருந்து 30 நாள் வரைக்கும் டைம் நம்ம எடுத்துக்கிறோம். அதுக்கான கட்டணம் வந்து நீங்க ஆபீஸை கான்டாக்ட் பண்ணுங்க. அது கொரியர் செலவோடு அவங்க என்னன்னு உங்களுக்கு சொல்லிடுவாங்க. உங்ககிட்ட ஜாதகம் இல்லைங்கிற கவலையை நீங்க நீக்கிடுங்க. இந்த சனி வக்ர காலம் நிச்சயமாக தொழில், வியாபாரம், வேலையில நிம்மதியை தரும். தனிப்பட்ட வாழ்க்கையில ஒரு சந்தோஷத்தையும் மன மகிழ்ச்சியையும் தரும். நீண்ட காலமாக தடைப்பட்ட திருமணமா இருக்கலாம், குழந்தை பாக்கியமா இருக்கலாம், கிடைச்சிடும். வீடு புதுப்பிக்க முடியல, வண்டி வாகனங்களை பழுது நீக்க முடியல, உங்களோட தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய இயந்திரங்களை செயல்படுத்த வைக்க முடியல, அல்லது அதோட முழு திறனையும் பயன்படுத்திக்க முடியலனா அது எல்லாமே இப்ப சரியாயிடும். அது எல்லாமே பழைய நிலைக்கு திரும்பிவிடும். அந்த மாதிரி ஒரு அருமையான அமைப்பை இந்த சனி வக்ர பெயர்ச்சி உங்களுக்கு 139 நாட்களும் தரும். இந்த காலகட்டத்தில் என்னென்ன தடைகள், எது வேகம் எடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அது உங்களோட ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு செய்து அதில் இருக்கக்கூடிய சனியின் நிலையும் மற்ற கிரகங்களின் தன்மை, தசா புத்தி இதையெல்லாம் சரியாக ஆய்வு செய்து எந்த நாளில் என்ன விதமான பரிகார முறைகள், இறை வழிபாட்டு முறைகளை செஞ்சா அது முழுமையாக சரியாகுங்கிறத உங்க வீட்டுக்கு பக்கத்திலேயோ அல்லது உங்களோட குடும்ப ஜோதிடரையோ அணுகி நீங்க தீர்வு தெரிஞ்சுக்கங்க. அல்லது ஒருவேளை நீங்க எங்கிட்ட தான் பார்க்கணும்னு நீங்க விரும்புனீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி நம்ம ஆபீஸ்ல அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி ஜாதகம் பார்த்துக்குங்க. ஆன்லைன்ல ஜாதகம் பார்த்தாலும் ஜாதகத்தை நானே கணிச்சு உங்களுக்கு நேரடியாக போன்லயே நான் தான் பேசுவேன். இது ரெக்கார்டு பண்ணி உங்களுக்கு பலன்கள் வழங்குறது இல்லை. அதே மாதிரி மெசேஜா டைப் பண்ணியோ பிடிஎஃப்லயோ பிரிண்ட் எடுத்தோ உங்களுக்கு ஜாதக பலன் சொல்ல போறதுல நீங்க எங்கிட்ட நேரடியாகவே போன்ல பேசிதான் பலன் தெரிஞ்சுக்குவீங்க. அதனால உங்களோட அனைத்து சந்தேகங்களும் நிவர்த்தி செஞ்சுக்கலாம். இந்த கேள்வி அந்த கேள்வி நிலை சரியான கேள்விகள் எல்லாவற்றிற்கும் உங்களுக்கு முறையாக பதில் வழங்கப்பட்டு உங்களோட குறைகளும் உங்களோட கஷ்டங்களும் நிச்சயமாக உங்க வாழ்க்கையில நீங்க எது தடைன்னு நினைக்கிறீங்களோ அது நிச்சயமாக பிரபஞ்சத்தின் நாயகி அனைத்துலக செல்வத்தின் அதிபதியான என் தாய் மகாலட்சுமியின் பிரார்த்தனையால் நடைபெற்று விடும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன். உங்கள் எல்லோருக்குமே எல்லாமே உறுதியாக கிடைக்கும், குறைவில்லாமல் கிடைக்கும். நல்லது இன்றிலிருந்து இந்த நொடியிலிருந்து நிச்சயமாக நடக்கும். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டு மற்ற ரிஷப ராசிக்காரங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த வீடியோவை பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர், ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.